ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து கொத்தரங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இதோட கலர் மாறாமல் அதே டைமில் நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்க மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றியும் வேக வச்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்டீமரில் வச்சும் வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்டீமரில் வச்சு ஆவியில் வேக வைக்க போகிறேன். இது அப்படியே ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு வேகட்டும். அது வேகிற டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொத்தவரங்காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கொத்தவரங்காய் கொஞ்சம் வாயு அப்படிங்கிறதுனால பெருங்காயத்தூள் சேர்த்துக்கு சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய்த்தூள் தனியாக சேர்த்திங்கன்னா மஞ்சள் தூள் கூடவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொத்தவரங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொத்தவரங்காய் ஆல்ரெடி வெந்ததுனால ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டால் போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் சோம்பு, அது வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கூல் ஆஃபீஸ் கொடுத்து விட்டாலும் மதியம் சாப்பிடும்போது கெடாது. ஈவன் ஈவினிங் சாப்பிட்ற வரைக்குமே நல்லாயிருக்கும். டேரெக்டாக வேக வைக்காமல் நம்ம ஆவியில் வேக வச்சு இந்த பொரியல் செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கலரும் நமக்கு அந்த க்ரீன் கலர் அப்படியே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.